அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். வெத்தலையெல்லாம் பார்த்துட்டோன்னே இந்த மாதிரி தான் நீங்கள் ஏதோ அரேஞ்ச் பண்ணி வைக்கணுமா அப்படி இல்லை. அது எப்படின்னா பண்ணலாம். ஆனால் வெத்தலையும் நல்லது, துளசியும் நல்லது, செந்தூரமும் வந்து ஹனுமனுடைய அந்த செந்தூரம் ஹனுமனுக்கான முக்கியமான விஷயம் இந்த செந்தூரம்ன்றது ரொம்ப முக்கியம். இது நாளைக்கு அமாவாசைன்றதுனால நான் அந்த லெமன் அதெல்லாம் வாங்கியிருந்தேன். அதனால் உங்களுக்கு சும்மா தம்ப்நெயில் ரெடி பண்ண முடியாததுனால அவசரத்துக்காக இதை வைக்கிறேன். ஆனால் அதுக்காக இல்லை, 27 அல்லது 41 அல்லது 18 இந்த நம்பர்ஸில் வெத்தலையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கிக்கிட்டு நீங்கள் நாளைக்கு ஈவினிங்குள்ளே கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாகவே அமாவாசை இருக்குதுன்றதுனால மூல நட்சத்திரமும் நாளைக்கு ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ தான் சொல்கிறேனே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. செந்தூரம் முடிஞ்சால் வாங்கிக்கங்க, அது பரவாயில்ல. நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஹனுமன் சிலையோ இல்லை ஃபோட்டோ வந்தால் கூட அது செந்தூரத்தில் ஃபுல்லாகவே அவரை உடம்பு ஃபுல்லாக அப்படி கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடச்சிடலாம் ஒரு படமாக இருந்தால். இல்லாட்டா இந்த மாதிரி சிலைகள் எதனா இருந்ததுன்னா ஃபுல்லாக வச்சுட்டு வால்லையும் ஃபுல்லாக அப்படியே பூசி விடலாம். அது ஒன்று. இந்த வெத்தலையில் 18 அல்லது 27 இல்லைன்னா 41 அந்த மாதிரி வந்து, இல்லைன்னா 45 இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் வெத்தலையை உங்கள் கையால் நீங்கள் வந்து பூ தொடுக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும்ல வெத்தலை மாலை எப்படி பண்ணுறதுன்னு. இது சும்மா சுருட்டிக்கிட்டு நம்ம பூவை எப்படி தொடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் தொடுக்கணும். ஒவ்வொரு வெத்தலையை வச்சு அப்படி தொடுக்கும் போதும் ஆஞ்சநேயாய வித்மிகே வாயு புத்ராய திமிகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க சரி, இல்லைன்னா ஹனுமன் மந்திரம் ஹனுமன் காயத்ரி பார்த்தீங்களா நெட்டில் வரும். அதை எழுதி வச்சுக்கிட்டு கூட பேப்பரில் அந்த ஒவ்வொரு வெத்தலையும் வைக்கும்போது ஆஞ்சநேயாய வித்மிகே வாயு புத்ராய திமிகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னும் ஸ்பெஷலைஸ்டாக பண்ணுறதுக்கு இதை நான் ஏற்கனவே ஒரு வருஷம் சொல்லியிருக்கேன். இந்த செந்தூரத்தை இப்படி இருக்கிற படத்து மேலேயோ அல்லது இந்த சிலை மேலேயோ இந்த இது மேலேயோ பூசுறதுக்கு பதிலாக இன்னொன்று பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. அது 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டேன் அந்த வீடியோவை. இந்த செந்தூரத்தை கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அந்த மாலையை கட்டுறீங்க பார்த்தீங்களா, அந்த எல்லா வெத்தலையிலுமே இது உள்ள கொஞ்சம் தண்ணியில் கலந்துக்கிட்டு ஸ்வஸ்திக் போடணும். ஒவ்வொரு வெத்தலையிலுமே ஸ்வஸ்திக் போடணும். ஸ்வஸ்திக் போட்டுட்டு அது 18 வெத்தலையோ இல்லைன்னா பண்ணலாம். இல்லை நீங்கள் இந்த செந்தூரம் இனிமேல் தான் வாங்கணும், உங்கள் வீட்டில் இல்லைன்னா விட்டுடுங்க, பரவாயில்ல. அந்த மாதிரி இந்த செந்தூரத்தை பண்ணுறீங்க வெத்தலையில் பண்ணுற மாதிரி இவர் மேலேயும் கொஞ்சம் பூசலாம். இல்லை படம் மாதிரி இருந்ததுன்னா வால் பகுதிக்கு மட்டுமாவது நீங்கள் குட்டி குட்டி குட்டியாக ஒரு 18ஓ இல்லைன்னா அது அந்த வால் முழுக்க குட்டி குட்டி குட்டியாக வைக்கலாம். இதை நீங்கள் பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காகலாம் இல்லை, நான் அமாவாசைக்காக வாங்கினது அதுக்காக சும்மா வச்சுருந்ததால் எலுமிச்சம்பழத்தில் உங்களை நான் எதுவும் பண்ண சொல்ல போகிறதில்ல. ஆனால் எலுமிச்சம்பழத்தை எப்போவுமே வந்து அமாவாசை சமயத்தில் வாசப்படியில் நீங்கள் பாதியாக கட் பண்ணி அதில் குங்குமம் தடவிட்டு, முதல்ல கொஞ்சோண்டு குங்குமம் தடவிட்டு அதை அழுத்துனீங்கன்னா ப்ளட்டு மாதிரி ஊற்றும், லைட்டாக 2 பொட்டு வரும். அதை முதல்ல வாசப்படியில் எடுத்துன்னு போயிட்டு பிழிஞ்சிட்டு அப்போ கொஞ்சம் நம்ம எப்படி நம்ம இதெல்லாம் ஆர்த்தியெல்லாம் காட்டுறோம் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டுட்டு சோடா மாதிரி இதுங்களை போட்டுட்டு நம்மளுக்கு வந்து அதை ஆர்த்தி பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு ட்ராப் விடுறமே, அதனுடைய மீனிங்கே வந்து அது வந்து ஒரு பிளட்டு மாதிரி, ஒரு உயிரை வந்து வதை பண்ணாமையே அந்த வந்து பிளட்டு வந்து ஒரு ட்ராப் அந்த மாதிரி விடுற மாதிரி கற்பூர ஆர்த்தி காமிச்சு எடுத்துன்னு போயிட்டு வெத்தலை இதெல்லாம் வச்சு எடுத்துன்னு போய் நம்ம கல்யாணம் ஆகிட்டு யாருனா வந்தாலோ அல்லது ஹாஸ்பிட்டல்லேருந்து யாராவது வீட்டுக்கு வந்தாலோ அந்த இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கிறதுக்கு அதை நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி விஷயம் தான். இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போகிறதெல்லாம் கூட இந்த பலி கொடுக்குற மாதிரி தான். நம்மளுக்கு ஒரு பெரிய உயிரை இது பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம எலுமிச்சம்பழத்தால் பண்ணுற விஷயந்தான். அதில் கூட நம்ம வாசப்படியில் நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையே சில பேர் வைப்பாங்க, இல்லைன்னா சில சமயம் அமாவாசையில் மட்டும் வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இது கூடவே இந்த ஹனுமன் ஜெயந்தி மட்டும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அமாவாசைக்காக சொல்கிற விஷயம். அமாவாசை சமயத்தில் நம்ம பூசணிக்காயெல்லாம் உடைக்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாத்தை விட ரொம்ப பவர்ஃபுல் என்னென்னா, இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அது ஃபுல்லாக குங்குமத்தை ஃபில் பண்ணி தானே வாசப்படியில் ரெண்டு பக்கம் நம்ம வைக்கிறோம். அதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ண உடனே அந்த எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சோண்டு குங்குமம் தடவிட்டு வாசப்படியாண்ட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்களான்னா உங்கள் வாசப்படி அந்த மேட்டெல்லாம் தாண்டி அடுத்த வீட்டுக்கு பக்கம் போகாமல் ஃப்ளாட் வீடாக இருந்தால் உங்கள் வீட்டை ஒட்டி வர மாதிரி அந்த வாசப்படியாண்ட கொஞ்சம் அழுத்துனீங்களான்னா அந்த லெமன் ஜூஸும் அந்த குங்குமமும் சேர்ந்து 2 ட்ராப் விழும். அது வந்து ஒரு ரொம்ப திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதை பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து அது ஃபுல்லாக 2 போர்ஷன் அந்த பாதியாக கட் பண்ண 2 பார்ட்டுக்கு இதுலேயும் ஃபுல்லாக அதுக்கப்புறம் குங்குமத்தை ஃபுல்லாக மேலே அப்ளை பண்ணி வாசப்படியில் 2 பக்கம் வைக்கணும். ஆனால் நீங்கள் முதலையே ஃபுல்லாக கண்டி அதை ஃபில் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அதை ப்ரெஸ் பண்ணிங்களான்னா அது அப்படியே மொத்தம் கலந்த மாதிரி குங்குமமாக அப்படியே வந்து கொத்தாக கொட்டும் வாசப்படியில், லிக்யூடாக வந்து விழாது. அதோடு இல்லாமல் அது நசுங்கின மாதிரி ஓல் இது ரொம்ப நசுங்கிடும். அப்போ ஒரு மாதிரி ஈரமாயிடும் மொத்தமே. அப்போ அடுத்த அமாவாசை வரைக்குமோ இல்லை அது அடுத்தது எடுக்கிற வரைக்குமோ அந்த ஒரு பார்ட்டு இது மட்டும் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணது மட்டும் சீக்கிரமாக வந்து ஒரு மாதிரி கருகி ஒரு இதுவாகிடும் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு அதே ஃப்ரெஷ்ஷாக ஓரளவுக்கு ஒரு வாரத்துக்குனா கூட அந்த 2 பக்கமும் 2 கண்ணு மாதிரி சிவப்பு கலரில் அந்த எலுமிச்சை இருக்காது. அதனால தான் முதல்ல கொஞ்சோண்டு குங்குமம் அதில் வச்சுட்டு அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்களான்னா அந்த எலுமிச்சம்பழமும் அந்த குங்குமமும் சேர்ந்த மாதிரி ட்ராப் வந்து ஜூஸ் மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும், இல்லைன்னா அமுங்கின மாதிரி ஆகிடும். ப்ரெஸ் பண்ணால் 2 ட்ராப் விழுந்தும் வாசப்படிக்கு வெளிப்பக்கம். ஆனால் மற்ற வீட்டுக்கு கிட்ட போகக்கூடாது, நம்ம வீட்டு பக்கமாகவே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்ம வாசப்படிக்கு வெளியில் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது மேலே 2 ஆஃப் ஆஃப் போர்ஷன்லேயுமே ஃபுல்லாக குங்குமத்தை தடவிட்டு வாசப்படின்னு 2 பக்கம் வைக்கணும். இது ஒவ்வொரு அமாவாசைக்கோ நீங்கள் எப்போல்லாம் அதை மாற்றுறீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சில பேர் வைப்பாங்க, அமாவாசை அமாவாசைக்கு சில பேர் வைப்பாங்க, அது பண்ணலாம். அதனால் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அமாவாசை அமாவாசைக்கு இந்த மாதிரி மூதாதையார்களுக்கு லெமன் சாதம், கடலை வடை, தயிர் சாதம் அந்த மாதிரிலாம் பண்ணி இது பண்ணுறதுனால அதுக்கும் அந்த லெமன் வாங்குறது, வாசப்படியில் வைக்கிறதுக்கும் பண்ணுறது. சில சமயத்தில் நம்மளுக்கு யாராவது திருஷ்டி சுற்றி போடல, நம்மளுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக தெரியுது, ஏதோ கொட்டாவியாக வருது, ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது, உடம்பெல்லாம் பாடி பெயினாக இருக்குதுன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு எனர்ஜி, ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம், ஏதோ வந்திருக்குன்னு. அப்போ அந்த சமயத்தில் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம தலையை சுற்றிட்டு கூட நம்ம என்ன பண்ணிடலாம், தூக்கி 3 இடம் கூறுற இடத்துலையோ எங்கன்னா ஒரு இடத்துல போட்டலாம். ஆனால் இந்த மாதிரி போடும்போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், மற்றவங்க மேலே போய் விழக்கூடாது, கொஞ்சம் ஓரமாக போடணும், மற்றவங்க காலில் படக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க கூட ரோட்டில் சின்ன பசங்க கூட விளையாடலாம். மற்றவங்க நலன் கருதி நம்மளுடைய நெகட்டிவை நம்ம எடுக்கிறது எப்பவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய நலன் கருதி, அடுத்தவர்களுடைய நலன் கருதி நம்மக்கிட்ட இருக்கின்ற நெகட்டிவை ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் கண்ணில் பாட்டுதான்னா அது அவங்களுக்கு போயிடும்னு நினச்சிக்குவாங்க. நிறைய பேர் வந்து அதை மெரிச்சிட்டு போனாங்கன்னா அது அவங்களுக்கு போயிடும், அதுதான் அது வச்சுருக்குன்னு நினைப்பாங்க. அதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற கெட்டது வெளியே போகணும், அவ்வளோதான் திங்க் பண்ணணும். இது கூடவே அடுத்தவங்களுக்கு நம்ம இதை செய்கிற விஷயத்தினால அடுத்தவங்களுக்கு இது ஆயிடக்கூடாது எதுவுமே, அது ஆப்போசிட் பார்ட்டியாக கூட இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு நம்ம பண்ண விஷயத்தினால அவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் அந்த சிவனுடைய அந்த சங்கர் என்ற தோற்றம், அந்த அன்பு என்ற தோற்றம், அந்த வள்ளலார் சொன்ன அன்பு எல்லாமே அங்கே தான் இருக்குது உங்களுக்கு. இதனால் அடுத்தவனுக்கு கெட்டது நடந்துவிடக்கூடாது என்ற ஒரு நினைக்கின்ற ஒரு மனதுக்கு ஒருபோதும் தீயது நடக்க போகிறது கிடையாது. அதனால் இதெல்லாம் அடுத்தவனுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யாரோ ஆப்போசிட் பார்ட்டி அதை மெர்ச்சின்னு போனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம ரிமூவ் பண்ணும்போது, அடுத்தவர்களை மனதில் கொண்டு செய்யும் பொழுது உங்களை சுற்றி ஒரு ஆறாவினுடைய அளவு அதிகமாகும். அதே தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக விதவிதமாக நான் சொல்ல போகிறது எல்லாமே உங்கள் ஆறாவை அதிகப்படுத்துவதற்கு, உங்கள் ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துவதற்கான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்குது. வெறும் வெத்தலையை வச்சோமா கும்பிட்டோமா இல்லை. ரெண்டாவது, வெற்றிலை என்பது அதுக்கு வெற்றிலைன்னு பேர் வெற்றி. அது ஏன்னா இது வந்து காற்றுனுடைய இது இருக்குது. இது வந்து பிரபஞ்சத்தில் உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய விருப்பங்களை பதிவு செய்யுது. அதனால தான் அந்த வெத்தலையை மாலையாக கட்டி நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு போடுறோம். ஆஞ்சநேயர் வாயுபுத்திரன். வாயு என்பது பிரபஞ்சத்தில் நிரம்பி இருக்கின்றன அந்த காற்று. அந்த காற்று சக்தி என்பது ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு பரவக்கூடிய, புகழ் தரக்கூடிய இசை போன்ற விஷயங்கள், புகழ் போன்ற விஷயங்கள், மீடியா துறைகள், அந்த மாதிரி விஷயங்களுக்கும் சம்மந்தப்பட்ட அது சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், அது சம்பந்தமான திறமைகள், இதெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு தேவையாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த வெற்றிலைன்றதே வந்து பிரபஞ்ச சக்தி உடையதாக இருக்கின்றது. இதில் தூர ஒரு பொருள் தொலைஞ்சிட்டா கூட வெத்தலையில் மை தடவி பார்க்குதுன்னு என்ன ஒன்று இருந்தது பாருங்கள். அதனால தான் அந்த வெற்றிலைக்கு அந்த பிரபஞ்ச சக்தி இருக்கிறதுனால தான் அதை நம்ம வெத்தலை வச்சு கும்பிட்றோன்றது. அதனால் நீங்கள் இந்த வெற்றிலையை வந்து வச்சு அந்த மாலையாக கட்டி போடும்போது அதுக்கு ஒரு வித சக்தி இருக்குது. இந்த செந்தூரம்ன்றது வந்து இது வந்து முக்கியமாக ஹனுமனாலே இதுக்கு முக்கியமானது இந்த விஷயம். இது இருந்தால் நீங்கள் அந்த ஸ்வஸ்திக்கு ஒரு ஒரு நான் சொல்கிற அந்த 18 எத்தனை வெத்தலையோ அத்தனையிலும் போடுங்க. இல்லைன்னா இது இல்லைன்னா பரவாயில்ல, இது தேர்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எலுமிச்சம்பழம் கூட ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைய பேர் வீட்டு வாசப்படியில் வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதை நான் சொன்னேன். இந்த ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு குட்டி சிலை மாதிரி நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கினா கூட பெட்டர். எப்போவுமே வந்து நீங்கள் அந்த வால் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இதில் வால் இருக்குது பாருங்கள், குட்டியாக வால் இருக்குது பாருங்கள். இது கோல்டு கலராக இருந்தது. இதை நான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி பூஜை பண்ணுறேன், அதனால் அது போயிடுச்சு இந்த இதெல்லாம். இதில் வந்து வால் இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு பொட்டு வச்சா கூட போதும். வாஷ் பண்ணி டெய்லி பெரிய படம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வாலுக்கு பொட்டு வைக்கிறதுக்குன்னே படம் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதுனா நீங்கள் குட்டி குட்டியாக நம்ம இத்தனை 47 நாள் வச்சுட்டு பண்ணுறது பூஜைன்னு ஒன்று இருக்குது. அதை அதுக்குன்னே இருக்கும். அது ரொம்ப ஐதீகமாக தான் இருக்கணும். அது கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம தான் இருக்கணும். அது ரொம்ப ஐதீகமாக பண்ணணும் ஹனுமந்த் எப்பவுமே. அதனால் நீங்கள் எப்பவுமே இந்த மாதிரி கழுவிட்டு பூஜை அறையில் நீங்கள் இதுங்கெல்லாம் இது பண்ணுவீங்கள்ல, கழுவிட்டு தான் நம்ம குங்கெல்லாம் வச்சு பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லியே இந்த வால் இங்கே ஒரு குங்குமம், இங்கே ஒரு வாலில் சந்தனம் வச்சு வச்சு குங்குமம் வச்சு இந்த வாலில் கொஞ்சம் குங்குமம் வச்சு இது பண்ணிட்டா நிறைய வந்து அவர் வந்து வானத்திலேயே பறந்து போகக்கூடிய முன்னையே நான் போட்டிருக்கேன் ஒரு வீடியோ, வெளிநாடு போகக்கூடிய, ஏன்னா அவர் வானத்தில் பறந்து போகிற மாதிரி ஒரு சக்தி இருக்குதுல்ல அவருக்கு. அவர் வாயுபுத்திரன் வேறு இல்லைங்களா? அதனால் ஒரு வெளிநாடு போகின்றது அல்லது தூரத்தில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை முடித்து தரக்கூடிய கம்யூனிகேஷன் விஷயங்கள், மீடியா துறைகள், அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு அது ஒரு வேலையாகவும் கிடைக்கலாம். இல்லை உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அந்த காற்று சக்தி ரொம்ப தேவை. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் போயிட்டு போயிட்டு வர விஷயங்கள் தான் அது. நீங்கள் சொல்கிற விஷயம் ஒரு இடத்துக்கு போகணும், அங்கேருந்து உங்களுக்கு ஒரு பதில் வரணும். அப்போ எல்லாத்துக்குமே அந்த பஞ்சபூத சக்தியில் அந்த காற்று தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதே மாதிரி ஒரு புகழோடு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இது நிறைய இருக்குது. உங்களுடைய ஒரு உங்களை பற்றி ஒரு பெயர் பரவி இருக்கும். அதுக்கும் காரணமாக அந்த காற்று சக்தி, அந்த அனுமன்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வெற்றிலை வந்து வெற்றிலையில் மாலை போடுறது அங்கே கடையில் விற்கிறத வாங்கி போகிறத விட நீங்கள் கையால் தொடுத்து பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி வந்து பெருமாளுக்கு உங்கள் கையால் நீங்கள் அந்த பூ கட்டி போடுறது. ஏன்னா ஆண்டாள் வந்து அந்த இவருக்கு ஸ்ரீரங்கநாதருக்கு அவருக்கு கையால் கட்டி போட்டு அந்த ஒரு பெருமாளே வந்து அந்த கண்ணனே வந்து கண்ணன் ரூபமாக வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்ற மாதிரி ஆகிற மாதிரி உங்களுக்கு இந்த ஆஞ்சநேயர்கிட்ட இந்த வெத்தலை மாலை போடும்போது நீங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட கூட வந்து கல்யாணத்துக்காக வேண்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு குடும்ப விஷயத்துக்காக, ஒரு குழந்தை பிறப்பு விஷயமாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி சண்டைகளாக இருந்தால் கூட நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். அது ராமர் கதை அப்படி நிறைய பேர் வந்து அவர் ராமர் கதை வந்து கான்ட்ரவர்சி தானே போச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது.
அவர் வந்து அவரை நம்ம நினச்சா அது வந்து அந்த பீரியடில் அவர் அந்த ராசியில் பிறந்துட்டார். அதனால் உங்களுக்கு வந்து அந்த மிதுனம் அந்த இந்த ராசியில் புனர்பூசம் அதில் பிறக்கும்போது அதில் வேறு ஏதோ ஒரு சின்ன வந்து ஒரு சந்நியாசம் மாதிரி போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கலாம். அந்த ராசிக்கு சிலது காம்பினேஷன் சேரும்போது அந்த லக்னம் அதெல்லாம் வச்சு. அதுக்காக வந்து எப்பவுமே ஆஞ்சநேயரை அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து டெப்த்து இறங்கி பண்ணுறாரு அவர் வேலையை. அந்த வேலையை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சோம்னா அதுக்கு இறங்கி வேலை பார்க்குறாரு அவர். அதனால் உங்களுடைய ராசிப்படி அவர் வந்து ஒரு உங்களுக்கு பாசிட்டிவாக கூட அவருக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதா இருக்கலாம். ஆனால் அவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு நம்ம பயப்படுறோம். இவர் ராமருக்கு இருந்ததே, ராமருடைய வாழ்க்கை அப்படி இருந்ததேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. இவர் அந்த அளவுக்கு ஏன் நீங்கள் ராமாயணத்தில் இருக்கிற ஹனுமனை ஏன் நினைத்து பார்ப்பதில்லைன்றது தான். ஹனுமனை ஏன் ராமனோடவே ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் தான் எனக்கு தெரியல. இவர் வந்து ராமாயணத்தில் வந்து நம்மளுக்கு பீமனுக்கு இது பண்ணுறது, அந்த கொடியில் இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார் அந்த போர் இதில். அதனால் அது மகாபாரதத்தோடு ஹனுமனை நீங்கள் நினைத்து பாருங்கள், நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நாளைக்கு இந்த வெத்தலை மாலை போடுங்க. எப்பவுமே எலுமிச்சம்பழம் அமாவாசையில் பண்ணுறதுக்கு அது பண்ணுங்கள். கட்டாயம் இவங்களுக்கு அது பேர் என்ன, மூதாதையார்களுக்கு நிவேதனம் கொஞ்சமாவது சாதமோ தயிர் சாதமோ இந்த மாதிரி லெமன் ரைஸோ வடையோ அந்த மாதிரி செஞ்சு வச்சா மூதாதையர்களுடைய அருள் நமக்கு வந்து ரொம்ப கிடைக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி இந்த அம்மா மூல நட்சத்திரமும் மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேருகின்ற நேரத்தில் தான் உங்களுக்கு ஹனுமன் ஜெயந்தி வரும். இந்த அமாவாசை வந்து அந்த பித்ருக்காலான விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஹனுமனை வழிபடுவதோடு அந்த பித்ருக்களையும் நீங்கள் வந்து நினைத்து அவர்களுக்கான ஒரு நிவேதனம் வைத்து வணங்குங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.